அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா சிக்கன் பிரியாணி ரொம்ப டேஸ்ட்டாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோங்க. நார்மலாக பார்த்தீங்கன்னா அரிசிக்கு ஈக்குவலாக சிக்கன் போடுறத விட கொஞ்சம் எச்சு போட்டு செய்கிறப்ப பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்குது. இன்றைக்கி அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கால் கிலோ அரி அரிசிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றே கால் கிலோ சிக்கன் போட்டு ரொம்ப டேஸ்ட்டாக எப்படி செய்யறது இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோங்க. அதே அன்றைக்கி பார்த்தீங்கன்னா Biriyani masala பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி நம்ம போட போகிறோங்க. அதனால் ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்குங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
சிக்கன் பிரியாணி செய்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா சீரக சம்பா அரிசி ஒரு முக்கால் கிலோ அளவுக்கு எடுத்துருக்குறாங்க. இதை வந்து நம்ம ரெண்டு தடவை கழிஞ்சிட்டு தண்ணி ஊற்றி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். அதுக்கு பார்த்தீங்கன்னா சிக்கன் வந்து ஒன்றே கால் கிலோ அளவு எடுத்துருக்குறாங்க. நம்ம அரிசியை விட கொஞ்சம் அதிகமாக சிக்கன் எடுத்தால் தான் டேஸ்ட்டாக இருக்குங்க பிரியாணி. அதனால் அதுக்கு வந்து ஒன்றே கால் கிலோ அளவுக்கு உங்களுக்கு சிக்கன் எடுத்துருக்குறாங்க. நம்ம பிரியாணி செய்ய ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு Biriyani podi ஒன்று ரெடி பண்ணிக்கலாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு கிராம் அளவுக்கு வந்து பட்டை எடுத்துருக்குறாங்க. இந்த சைஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பத்து கிராம் பத்து பட்டை வருங்க. கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு கிராம்பும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் எடுத்துருக்குறாங்க. கிராம் கணக்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மூணு கிராம் வரும். ஒரு மராட்டி மொக்குங்க, ஒரு நட்சத்திர சோம்பு ரெண்டு, ஒரு ஜாதி பத்திரி எடுத்துருக்குறாங்க. இது லைட்டாக வறுத்துட்டு ரொம்ப சூடாகிற அளவுக்கு வறுத்தா போதுங்க. வறுத்துட்டு இதை நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் ரெடி பண்ணிக்கலாங்க. அதுக்கு வந்து இஞ்சி வந்து ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு எடுத்துருக்கிறேன். அதே அளவுக்கு வந்து பூண்டு ஐம்பது கிராம் ஒரு ரெண்டு கட்டை அளவுக்கு வருங்க. கூட வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து உங்களுக்கு இது கொத்தமல்லி தழை எடுத்துருக்குறாங்க. ரெண்டு வரமிளகா, ரெண்டு பச்சை மிளகா, கூடவே வந்து ஒரு பத்து சின்ன வெங்காயம். இது எல்லாமே போட்டு ஒன்றா நைஸாக நம்ம பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாங்க. பிரியாணி செய்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா அடிக்கனமான நல்லா ஒரு அகலமான பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்கலாங்க. கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு எம்எல் அளவுக்கு வந்து நம்ம கடலெண்ணெய் சேர்த்திக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து சோம்பு, மூணு பிரியாணி தழை, ஒரு ஏலக்காய், ஒரு மராட்டி மொக்கு, கொஞ்சமாக ரோஜா இதழ், கல்பாசி கொஞ்சம் சேர்த்திக்கலாம். அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா இதில் வந்து மூணு பெரிய வெங்காயத்தை நறுக்கி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்திடலாம். வெங்காயம் வதங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கலாங்க. வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லாவே வதங்கி வரணுங்க. கலர் நல்லா சேஞ்ச் ஆகி வதங்கி வரணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு பிரியாணி வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. வெங்காயம் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் இதில் வந்து மூணு பெரிய தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்திடலாம். வெங்காயம் தக்காளியும் பார்த்திங்கன்னா நல்லா இந்த அளவுக்கு தொக்கு மாதிரி வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இஞ்சி பூண்டு புதினா கொத்தமல்லி பேஸ்ட்டை வந்து நம்ம இதில் சேர்த்திடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டெல்லாம் போட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த Biriyani podi சேர்த்திக்கலாங்க. கிட்டத்தட்ட நம்ம அரைச்சி வந்து ஒரு மூணு ஸ்பூன் பக்கமாக வருது. நம்ம இதில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வந்து Biriyani podi சேர்த்திக்கலாம். நம்ம ஜாதி பத்திரியெல்லாம் போட்டு அரைச்சிருக்கறனால நல்லா Biriyani podi பார்த்திங்கன்னா நல்லா மணமாக இருக்குது.
அடுத்தது இதில் பார்த்திங்கன்னா நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற சிக்கனை சேர்த்திடலாம். சிக்கனை போட்டு நல்லா நம்ம மசாலா கூட கலந்து விட்டாச்சுங்க. இப்போ இதில் வந்து ஒரு ஸ்பூன் நம்ம உப்பு சேர்த்திடலாம். உப்பு சேர்த்தி நல்லா கலந்து ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டுடலாங்க. அப்போ தான் உப்பு வந்து நல்லா சிக்கனில் பிடிக்கும். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் மாமா தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா சிக்கன் வந்து நல்லாவே ஒரு பாதி அளவுக்கு வெந்து வந்துருச்சுங்க. நம்ம சிக்கனில் இருக்கிற தண்ணியை வந்து இதுக்கு அளவாக இருந்துச்சு. சப்போஸ் நீங்கள் உங்களுக்கு வந்து தண்ணி பத்தாத மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு அரை டம்ளர் மட்டும் தண்ணி சேர்த்து இந்த சிக்கனை வந்து வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அரிசிக்கு வந்து தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்திடலாங்க. நம்ம முக்கால் கிலோ அரிசி எடுத்திருந்தோம். அதாவது பார்த்திங்கன்னா இந்த டம்ளரில் வந்து மூன்று டம்ளர் அரிசி இருந்துச்சுங்க. அதுக்கு வந்து நம்ம ஒன்றரை ட ஒன்றரை மடங்கு தண்ணி வச்சுக்கலாங்க. இப்போ மூன்று டம்ளர் அரிசி பார்த்திங்கன்னா நான் அஞ்சே கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி எடுத்து இதில் சேர்த்திருக்கிறேன். நம்ம ஊற்றிருக்கிற தண்ணி பார்த்திங்கன்னா நல்லா கொதிச்சு வரட்டுங்க. அதுக்கப்புறம் நம்ம அரிசி சேர்த்திக்கலாம். இந்த சமயத்தில் நீங்கள் உப்பு காரமெல்லாம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. பார்த்திங்கன்னா தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. நம்ம அரிசி சேர்த்திடலாம். இப்போ நம்ம வந்து அரிசி சேர்த்தியாச்சுங்க. ஒரு ஏழுலேருந்து எட்டு நிமிஷம் ஒரு தட்டு போட்டு நம்ம மூடி வச்சுக்கலாம். நம்ம ஒரு ஏழு நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா பாத்திரத்தை திறந்து பார்த்தா நம்ம இந்த அளவுக்கு வந்து நல்லா அரிசி வந்து சுண்டி வந்துருச்சுங்க தண்ணியெல்லாம். இப்போ இதில் வந்து நம்ம ஒரு வாழை இலை வச்சு தம் போட்டுடலாம். அந்த பாத்திரத்தை எடுத்துகிட்டு நல்லா வந்து கெட்டியான ஒரு தோசைக்கல் அடுப்பில் வச்சுட்டு அது மேலே இந்த பாத்திரத்தை வச்சுக்கலாங்க. அதுக்கு மேலே பார்த்திங்கன்னா நம்ம மூடி தட்டு போட்டு மூடிட்டு அந்த இது போகாது இருக்கிறதுக்காக, ஆவி மே போகாது இருக்கிறதுக்காக நல்ல பெரிய ஒரு கல் ஒன்று வச்சுருக்குறாங்க. நான் பார்த்திங்கன்னா ஆட்டாங்கல்லோட குழவிக்கல்லை தான் நான் மேலே வச்சுருக்குறேங்க. அடுப்பை வந்து ஒரு மீடியம் ஒரு ஹை ஃப்ளேமில் ஒரு பத்து நிமிஷம் வச்சுட்டு ஸ்லோ பண்ணி ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம தம் போட்டு பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணி ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம இப்போ தட்டத்தை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
மணக்க மணக்க சிக்கன் தம் பிரியாணி பார்த்திங்கன்னா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது மேலே பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் மட்டும் விட்டுட்டு நம்ம இப்போது கிளறி பார்க்கலாங்க. நெய் நம்ம கொஞ்சமாக விட்டுட்டு நம்ம பிரியாணி வந்து கிளறி விட்டுக்கலாங்க. இப்படி விடுற பார்த்திங்கன்னா பிரியாணி வந்து நல்லா செம டேஸ்ட்டாக இருக்குது. பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக மசாலா அரைச்சி சூப்பராக சிக்கன் பிரியாணி பார்த்திங்கன்னா ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா செம சூப்பராக இருக்குது.
சிக்கன் பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்த்துருப்பீங்க. நம்ம நார்மலாக செய்கிறத விட கொஞ்சம் சிக்கன் எச்சா போட்டு செய்கிற பார்த்திங்கன்னா ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா மசாலா ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி செய்கிறப்ப வந்து அதோட டேஸ்ட்டே பார்த்திங்கன்னா வேறு விதமாக இருந்துச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்குது. இந்த சமையல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.